பணியாளர்கள் அனைவரும் தங்களது அடையாள அட்டை.
சென்னை செம்மொழி பூங்காவில் மூன்றாவது மலர் கண்காட்சி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. இந்த மலர் கண்காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். இருபத்தி ஐந்து வகையை சேர்ந்த பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. பல்வேறு வகையான மலர்கள் பல வண்ண வடிவங்களில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. மலர் கண்காட்சியை திறந்து வைத்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டு வருகிறார். இருபத்தி ஐந்து வகையை சேர்ந்த பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மலர்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இன்று தொடங்கி இருக்கக்கூடிய இந்த மலர் கண்காட்சியானது கிட்டத்தட்ட பத்து நாட்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை செம்மொழி பூங்காவில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக மலர் கண்காட்சி நடைபெற்று வருகிறது. மலர் கண்காட்சியினை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டு வருகிறார். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் காத்திருக்கிறார். ஷெர்லி, தங்களிடம் இருக்கக்கூடிய தகவல்கள்.
கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு சென்னை கத்திரியூர் சாலையில் இருக்கக்கூடிய செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி என்பதை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கிருஷ்ணகிரி மற்றும் ஊட்டி போன்ற பல்வேறு இடங்களில் இருந்தும் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ரகங்களைச் சேர்ந்த பனிரெண்டு லட்சம் மலர்கள் இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கண்காட்சியில் பார்த்தோமானால் பல்வேறு அலங்காரங்கள், மலர் அலங்காரங்களும் செய்யப்பட்டிருக்கின்றன. அதிலும் யானை, ஆமை, கார், கப்பல் போன்ற அலங்காரங்களும் மலர்களால் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் இங்கிரு நுழைவு வாயில் மற்றும் அந்த வாயில் பகுதிகள் எல்லாமே மலர்களால் மிகவும் பிரமாதமாக அலங்கரிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தோமானால் இந்த கண்காட்சி என்பது பத்து நாட்கள் நடைபெற இருக்கிறது. இந்த கண்காட்சிக்கு வரக்கூடிய பெரியவர்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணமாகவும் சிறியவர்களுக்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் கட்டணமாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மலர் கண்காட்சியை அடுத்து இங்கு கலை நிகழ்ச்சிகளும் மாலையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் பார்வைக்காக வரும் பத்து நாட்களுக்கு இந்த மலர் கண்காட்சி என்பது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு வகையான மலர்கள், அதாவது பல வண்ணங்களில் இருக்கக்கூடிய ரோஜா, செவ்வந்தி, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு பெக்கோனியா, பெட்டூனியா, சிலேஷியா, நீலியம், ஜீனியா போன்ற பல்வேறு வகையான இடங்களில் இருந்து வந்திருக்கக்கூடிய மலர்களும் இங்கு அலங்கரிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஊட்டி போன்ற குளிரான இடங்களில் இருக்கக்கூடிய இந்த மலர் கண்காட்சிகள் தற்போது சென்னை மக்களுக்காக சென்னையிலே இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் சென்னையில் இருக்கக்கூடிய இந்த வெப்ப சீதோஷண நிலைக்கு ஏற்ற மாதிரியான மலர்களை கொண்டு இந்த மலர் கண்காட்சி என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.